உங்களுக்கு க்ரியேட்டிவாக என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை பண்ணுங்க. நான் வந்து இங்கே டீமில் பேசிடுறேன் சார், உங்களுக்கு வடசென்னை வேர்ல்டில் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்னா நீங்கள் அதை பண்ணுங்கள், எனக்கு எந்த இஷ்யூஸும் இல்லை, நான் வந்து டீமில் பேசிடுறேன், உடனே வந்து நாங்கள் எங்கள் சைட்லேருந்து என்ஓசி கொடுத்துட்றோம் சார், பணம்லாம் ஒன்றும் வேண்டாம் சார்னு அப்போவே சொல்லிட்டார்.
இந்த வடசென்னை ஒன்றுலேருந்து சில மெட்டீரியல்ஸை அவர் எடுக்கிறாருன்றது உண்மை. இது சம்மந்தமாக போய் பேசும்போது தனுஷை கூட வந்து கேட்டிங்கன்னா முதல்ல நீங்கள் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டார். இப்போது வந்து அதுக்கு பிறகு சில இந்த சர்ச்சைகள் எதனால் உருவாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு பிறகு ஒரு இருபது கோடி ரூபாய் கேட்டாருன்றதெல்லாம் உண்மை, அதுவும் உண்மை. என்னென்னா ஒருவேளை வந்து இங்கே கூட இருக்கிறவங்களாம் ஏற்றி விடுவானுங்களா சார், எப்படி சினிமாலே அதானே இங்கே சாபக்கேடு, அவரே கூட விட்டுருக்கலாம். இப்போ வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து ஏன்னா சொல்லியிருப்பாங்க, நீங்கள் நயன்தாராக்கிட்டே நீங்கள் வந்து பத்து கோடி கேட்டவங்க, அப்போ வந்து தானு யார், அப்போ எவ்வளோ பெரிய ப்ரொடியூசரு, இது பெரிய ப்ராஜெக்ட், இதையே நம்ம சும்மா ஏன் பண்ணணும் கொடுக்கணும், அப்படி ஏதாவது ஏற்றி விட்டுருக்கலாம். சார் பிரம்மாண்டமாக இருக்குது செட்டு, வடசென்னை ஒன்றை விட வடசென்னை ரெண்டு நல்லா போயிடுச்சுன்னா உங்களுடைய இமேஜ் என்ன ஆகும்னு பாருங்கள், உங்கள் இமேஜ் டவுன் ஆகிடும் சார். சிம்பு டாப்பில் போயிடுவாப்புல, ஏன்னா உங்களுக்கும் ஆரம்பத்துலேருந்து அவருக்கும் உங்களுக்கு தான் தள்ளுமுள்ளு இருக்குது, திறமை இருக்குது, உழைப்பு இருக்குது, கூடவே உங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இருக்குது. ஆனால் தான் நீங்களாம் இப்படி ஓடிட்டுருக்கீங்க. தனுஷா இருக்கட்டும் யாருன்னு சொன்ன ரஜினிலேருந்தே நான் சொல்கிறேனே, உழைப்பு திறமை தாண்டி உங்ககிட்டலாம் வந்து அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்குது. அதனால் உங்கள் உங்களுக்கு வந்து இப்போ நான் கேட்குறேன், குபேரா படமே அவுட்டு தான் தமிழில், படம் ஃபெயிலியர் தான், ஃப்ளாப் தான். ஒரு பக்கம் வெற்றிமாறனை பார்த்து மிரள்றீங்க, இன்னொரு பக்கம் சிம்புவை பார்த்து மிரள்றீங்க. சிம்பு வெற்றிமாறனுடைய காம்போ வந்து கிளிக் ஆயிடுச்சுன்னா நம்ம ஏற்கனவே ஒரு பிராண்டை உருவாக்கிடுச்சுன்னா அது அது எதனா இதுவாகிடுமோ, இதனால் இழந்துருமோ, ஸ்பாயில் ஆகிடுமோன்னு சொல்லி பயப்படுறீங்க. உங்களுடைய பயத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஆட முடியாது சார். நீங்கள் போடுற டியூனுக்கெல்லாம் வந்து vetrimaran டான்ஸ் ஆட முடியாது.
Real One நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம்.
Vetrimaran இன்று காலையில் வந்து ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவில் கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட்டு நான் சிம்பு சார் கூட ஒரு படம் பண்ண போகிறேன். அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் வந்து தானு சார். இந்த படம் வந்து வட சென்னையில் வரக்கூடிய ஒரு சில கேரக்டரை இந்த படத்துக்குள்ளேயும் வரும். இன்னொன்று வடசென்னை வேர்ல்டுக்குள்ளே தான் நடக்கிற மாதிரியான ஒரு படம் அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோவில் வந்து பேசியிருக்காரு. ஆனால் வடசென்னையினுடைய கேரக்டரும் வடசென்னை வேர்ல்டுக்குள்ளே வர்றதுனால வடசென்னையினுடைய ப்ரொடியூசர் தனுஷ் அவர் தான் லீகலாக இதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணணும், அதாவது ஓகே பண்ணணும். நான் இது சம்மந்தமாக தனுஷ் கிட்ட கேட்டபோது வந்து இந்த வேர்ல்டுக்குள்ளே வருது அப்படிங்கிறதுனால என்கிட்ட வந்து நீங்கள் எந்த விதமான காப்பிரைட் இஷ்யூஸ், எந்த விதமான அமௌண்ட்டு ப்ராசஸ் எதுவுமே நீங்கள் வந்து பண்ண வேணாம். உங்கள் கம்ஃபர்டபுளுக்கு நீங்கள் வந்து str forty nine படத்தை வந்து பண்ணிக்கங்க அப்படின்ட்டு தனுஷ் சொன்னதாக வெற்றிமாறனே ஓப்பனாக வந்து ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்காரு. நீங்களும் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் சில நாட்களுக்கு முன்னாடி வந்து தனுஷ் வந்து வெற்றிமாறன்ட்ட ஒரு குறிப்பிட்ட தொகை கேட்டதாகவும் அதனால் இந்த சிம்பு படத்தை வந்து எடுக்கிறதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து போயிட்டு இருந்தது. தற்பொழுது வெற்றிமாறனே கிளாரிஃபிகேஷன் கொடுத்ததுனால இந்த விஷயம் வந்து கிட்டத்தட்ட வந்து சால்வ் ஆயிருச்சுன்னு எடுத்துக்கலாமா எப்படி?
இல்லை, கரெக்டாக எக்ஸாக்டாக என்னன்றதை சொல்கிறேன். பல பேர் வந்து விஷயம் தெரியாமல் உருட்டிட்டு கிடக்குறானுங்க, இப்படியும் அப்படியும் சொல்லிட்டு. நான் எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன், ரொம்ப ஷார்ட்டாகவும் சொல்கிறேன். முதல்ல ராஜன் வகையரா. ராஜன் வகையரானா என்னன்னு தெரியும்ல உங்களுக்கு? வகையரா நீங்கள் பழைய டாக்குமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் எழுதியிருப்பாங்க. என்னென்னு கேட்டால் வகையரானா இன்னாரை சார்ந்தவர்கள். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் தமிழ் தமிழ் வகையரா அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய வாரிசுன்னு எடுத்துக்கலாம், அவங்கள சார்ந்தவங்கன்னு அப்படி எடுத்துக்கலாம். அது மாதிரி கேட்டால் நீங்கள் ஏதாவது ஒரு வழக்கில் போய் நீங்கள் வந்து சிக்கினீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஒரு குரூப்பாக போய் ஒரு பத்து பேர் போய் தகராறு பண்ணுறீங்க, சண்டை போடுறீங்க, உங்கள் மேலே வழக்கு பதிவு பண்ணுதுன்னு வச்சுங்களேன், நீதிமன்றம் எப்படி கூப்பிடுன்னு கேட்டிங்கன்னா தமிழ் வகையரா அந்த மாதிரி பேர் சொல்லி கூப்பிடுவோம். வகையரா, அது வகையரான்னா அவங்கெல்லாம் வரணும்னு சொல்லி, அதுக்கப்புறம் உங்கள் பேரெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அப்புறம் பேரெல்லாம் நீங்கள் சொல்லிட்டே வரணும், உங்கள் பேரை சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்கள் பின்னாடி யார், உங்கள் வகைரா யாருன்னா அதுதான் வகைரான்றது உங்களை சார்ந்தவங்க. அப்படி தான் அது பேர் முதல்ல அதுதான். இதில் வந்து கேட்டிங்கன்னா ராஜன் வகைரா. ராஜன்றது என்னன்னு தெரியும், வடசென்னையில் வந்து ராஜன்ற முக்கியமான ஒரு கேரக்டர் அமீர் அட்டகாசமாக நடிச்சிருப்பார். அந்த அந்த அதுக்கு அதுதான் கேட்டிங்கன்னா அந்த ராஜன்ற வகைரான்னு சொல்லி அவரை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லும்போது, அது சார்ந்தவங்கன்னா அவங்களுடைய மூத்தவர்கள் கூட இருப்பாங்க. அவங்களுக்கு மூத்தவங்க, அதை கேட்டினா ராஜனுக்கு அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், சித்தப்பா பையனாக இருக்கலாம். ஆனால் அந்த வழக்கில் வந்து ஆனால் அந்த வழக்கில் வந்து சம்மந்தப்பட்ட ஒரு நபர்களாக இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அப்படி தான் இது வந்து இருக்கும், சரிங்களா? ஒரு வழக்கில் தொடர்புடையவங்க அந்த வகைராக்கள் அப்படின்னா அவரை சார்ந்தவங்க. இப்போது வடசென்னை உங்களுக்கு தெரியும், தனுஷ் தான் அதுக்கு வந்து ரைட்ஸ் உள்ளவர். இப்போது இந்த படத்தை வந்து கேட்டிங்கன்னா வந்து இவர் சிம்பு வச்சு எடுக்கிறாரு. இது சம்மந்தமாக வந்து வெற்றிமாறன் பேசுனது பார்த்துருப்பீங்க. அவர் வந்து ஏற்கனவே வந்து தனுஷ்கிட்டையும் சொல்லிட்டாரு. அப்போ வடசென்னை டூன்னு பேர் வைக்காமல் வ ராஜன் வகைரான்னு இருக்கிறார். ஆனால் அதில் இருக்க மெட்டீரியலை பயன்படுத்திக்கிறார். அதாவது அந்த கேரக்டர்ஸ்லேருந்து கேரக்டர்ஸை பயன்படுத்துகிறாரு. ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து அதில் இருக்கிற அந்த பின்னணிகள், மெட்டீரியல், அதான் சொல்கிற ஆஸ்பெக்ட்லாம் சொன்னார் இல்லையா? ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு கதையை உருவாக்குறாரு. இது வடசென்னை டூன்றது வந்து கேட்டிங்கன்னா ஒன்றுக்கு பிறகு வந்தால் ரெண்டு, அப்படின்னா ரெண்டாவது பாகம் கிடையாது, முந்தைய பாகம். ராஜன் வந்து சின்ன வயசில் வந்து இருக்கிற மாதிரி கூட இருக்கலாம், ஒரு வேளை எனக்கு தெரியாது. அது அது வந்து கேட்டிங்கன்னா அப்படி தான் இருக்கும். ஏன்னா முந்தைய பாகம்னு தான் சொல்கிறாங்க. அதாவது ராஜன்றவர் ஒரு உங்களுக்கு தெரியும், அந்த படத்தில் வந்து உயிரோட்டமான ஒரு கேரக்டர் தான் ராஜன். அவரை வச்சு தான் எல்லா கேரக்டருமே வந்து உருவாகும் அந்த படத்தில். அதில் இவர் வந்து முந்தைய பாகம், அதை கேட்டால் ராஜனுடைய வந்து வகைராக்கள் போது கேட்டால் ராஜன் ராஜன் வகைராக்கள்னும் போது அது முந்தைய கேரக்டரில் வந்து உருவாக்குறாரு. அப்படி தான் அந்த கதை வந்து அதனால் கனெக்ஷன் உள்ள இருக்குன்றது உண்மைதான். இது ராஜன் அதாவது வகை வடசென்னை டூவில் வந்து இந்த வடசென்னை ஒன்றுலேருந்து சில மெட்டீரியல்ஸை அவர் எடுக்கிறாருன்றது உண்மை. இது சம்மந்தமாக போய் பேசும்போது தனுஷை கூட வந்து கேட்டிங்கன்னா முதல்ல நீங்கள் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டார். இப்போது வந்து அதுக்கு பிறகு சில இந்த சர்ச்சைகள் எதனால் உருவாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு பிறகு ஒரு இருபது கோடி ரூபாய் கேட்டாருன்றதெல்லாம் உண்மை, அதுவும் உண்மை. தனுஷ் தனுஷ் நீங்கள் எடுத்துங்கன்னு சொன்னதெல்லாம் உண்மை. ஆனால் அதுக்கு பிறகு ஏதாவது ஒரு மனமாற்றங்கள் அவருக்கு ஏற்படும். முதல்ல இப்போ வெற்றிமாறன் சொல்கிறதும் உண்மை. முதல்ல இவர் கேட்டார், பேசிட்டாரு, அனுமதி இல்லாமல் வந்து எடுத்துட்ட மாதிரி ஆகிடக்கூடாது இல்லையா? அனுமதியெல்லாம் இவர் போய் கேட்டிருக்கிறாரு. இல்லை நீங்கள் பண்ணுங்க சார் சொல்லிட்டாரு. அதுக்கு என்ன நான் உங்களுக்கு வந்து என்ஓசி கொடுத்துறலாம் சொல்லியிருக்கிறாரு இவர் தனுஷ். ஆனால் அதுக்கு பிறகு வந்து இவங்க வந்து எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண, ஏன்னா கலைப்புலி தானும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஜென்டில்மேன் தமிழ் சினிமாவில். ஏன்னா இது வரைக்கும் வந்து அவர் எவ்வளோ லா படங்கள் நஷ்டம் அடைஞ்சாலும் சினிமா விட்டு விலகி போகாமல் இன்றைக்கும் தயாரிப்பில் இருக்கிற ஒருவர். பழைய பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் போயிட்டாங்க சினிமா விட்டு. ஆனால் ஒரு படம் நாலு படம் நஷ்டம், ஒரு படம் வந்து லாபன்ற அந்த மாதிரி தான் ஒரு வந்து சினிமா விட்டு விலகி போகாமல் இன்றைக்கும் வந்து பல ப்ராஜெக்ட் அவர் ஓடிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி இருக்கிற நம்பர் ஒன்னா அவர் தான் தயாரிப்பாளரில் அந்த அளவுக்கு பண்ணிகிட்ருக்கிறாரு. அவர் காக்க காக்க படத்தை வந்து சுதீப்புக்கு வந்து கேட்டபோது அப்படியே தூக்கி கொடுத்தாரு, எடுத்துக்கப்பான்னு சொல்லிட்டாராம். என்ன ஆமாம்.
கன்னட ரைட்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஜென்டில்மேன், பணத்துக்கு அலையிறவரும் கிடையாது. ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம பேசி ஏதாவது ஒன்று செட்டில் கூட பண்ணலான்ற ஐடியாவில் தான். ஆனால் தனுஷே வந்து நீங்கள் எடுத்துங்கன்னு சொல்லிட்டு முடிச்ச பிறகு முடிஞ்சு போன விஷயத்தில் இப்போ செட்டெல்லாம் போட்டு படத்தெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து இப்போ நாளைக்கும் நாளைக்கு மறுநாள் பூஜை இங்கே வளசராவத்தை தான் பெரிய செட்டு போட்டு ஒரு எண்பத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் செட்டே போட்டிருக்காங்க. இப்போ ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் வந்து தனுஷ்க்கு ஏற்பட்டிருக்கு. என்னென்னா ஒருவேளை வந்து இங்கே கூட இருக்கிறவங்களாம் ஏற்றி விடுவானுங்களா சார், இப்படி இங்கே சினிமாலே அதானே இங்கே சாபக்கேடு, அவரே கூட விட்டுருக்கலாம், கூட இருக்கணும் ஏதாவது ஏற்றி விடுவான்னு தெரியல. அவர் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். திருப்பி வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து ஏன்னா சொல்லியிருப்பாங்க, நீங்கள் நயன்தாராக்கிட்டே நீங்கள் வந்து பத்து கோடி கேட்டவங்க, அப்போ வந்து தானு யார், அப்போ எவ்வளோ பெரிய ப்ரொடியூசரு, இது பெரிய ப்ராஜெக்ட், இதையே நம்ம சும்மா ஏன் பண்ணணும் கொடுக்கணும் அப்படி ஏதாவது ஏற்றி விட்டுருக்கலாம். அதுக்கப்புறம் மேனேஜர் அனுப்பி வந்து இருபது கோடி பேரம் பேசுனது உண்மை. அப்போது அது சார் அது எப்படி சார் சொல்ல முடியும்?
அதை ஏன் வெற்றிமாறன் சொல்லலை?
ஒரு நாகரிகம் கிடையாது சார். உங்களுக்கு தனிப்பட்ட பர்சனலாக சொல்லக்கூடிய அவர் அவருடைய பார்ட் வரைக்கும் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து அனுமதி இல்லாமலாம் நாங்கள் வந்து இதில் எந்த ப்ராஜெக்டில் இறங்கலை, நீங்கள் அப்படி சொல்லிடுவீங்கல்ல. ஏங்க ஒரு ப்ரொடியூசர் ஏற்கனவே வந்து அவருக்கு ரைட்ஸ் இருக்கும்போது அதோட வந்து மெட்டீரியல் கனெக்ஷனில் ஒரு கதையை நீங்கள் எடுக்கும்போது அவர் ரைட்ஸ் கொடுக்கணும் தானே. இவர் கேட்டதும் உண்மை, அவர் எடுத்துக்கன்னு சொன்ன எடுத்துங்கன்னு சொன்னதும் உண்மை, சரிங்களா? இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அவர் மனமாற்றம் வரும்போது அப்போ இவர் என்ன சொல்கிறாரு கேட்டால், இவர் சொல்லும் போதே தனுஷ்கிட்ட சொல்லும் போதே என்னன்னா, அதாவது வடசென்னை ஒன்றில் இருக்கிற சில மெட்டீரியலை எடுத்து நான் வந்து பண்ணிக்கலான்னு இருக்கிறேன், அப்படி இல்லைனாலும் வேற ஒரு ஃப்ரெஷ்ஷாகவும் ஒரு சப்ஜெக்ட் எடுக்க முடியும், வடசென்னை அந்த கல்ச்சரை வச்சு ஒரு ஃப்ரெஷ்ஷாகவும் ஒரு சப்ஜெக்ட் எடுக்க முடியும் சொல்லும் போது, இல்லை இல்லை சார் நீங்கள் எடுத்துங்க அப்படின்னு சொல்லி நான் என்ஓசி தரேன்னு சொல்லியிருக்கேன். அப்போ ஒரு கிளாரிட்டியோட இல்லைங்க இவ்வளோ தொகை எனக்கு வேணும்னு சொல்லியிருந்தாருன்னா பரவாயில்ல. அப்போ இதெல்லாம் என்னன்னு கேட்டால் நேருக்கு நேர் பேச முடியாமல் ஒரு வேளை வந்து தவிர்த்துருக்கலாம், இல்லை அதுக்கப்புறம் மனமாற்றம் ஏற்பட்டிருக்கலாம். ஒரு பெரிய ப்ராஜெக்டாக வருது, வடசென்னை ஒன்றை விட இங்கே ஏற்றி வரலாம் ஈஸி தானே இல்லையா? மேடையில் சில பேர் பேசுறதை வச்சே சொல்ல முடியும், இவன்லாம் வந்து ட்ரிகர் பண்ணால் போதும். அது மாதிரி பல லூசுங்க இருக்கிறானுங்க, மேடையில் பேசும்போது ஏற்றி விட்டால் போதும் சர்ருன்னு போவானுங்க. இப்போ ஏற்கனவே சொன்னது தெரியல உங்களுக்கு, செங்கல்லை பிடுங்க முடியாது, செங்கல்லை உடைக்க முடியாதுன்னு. முதல்ல செங்கல்லே உதாரணம் சொல்லக்கூடாது யாருமே, தனுஷா இருக்கட்டும் அது யாருன்னா செங்கல்ல உருவ முடியாது சார். செங்கல்லுக்கு உங்களை ஒப்பிட முடியாது சார். செங்கல் பாஸ்ட் லைஃப் வந்து களிமண் சார்.
அது புரியறது இல்லை. இதெல்லாம் அனுபவம், அனுபவத்தில் வரணும். இதெல்லாம் செங்கலோட நீங்கள் ஒரு விஷயத்தை ஒப்பிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். செங்கலோட க செங்கலோட க கடந்த காலம் என்ன? களிமண். அதெல்லாம் ஒப்பிடவே கூடாது. சரி விடுங்க, களிமண்ணாக இருக்கட்டும் என்னவோ இருக்கட்டும், ஆக மொத்தம் என்னென்னா கேட்கும்போது சரி நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க. இப்போ வந்து மனமாற்றம் வரும்போது அப்போ என்ன செய்யணும்னு கேட்டால் அவங்களுடைய ஸ்டாண்ட் எப்படி இருக்கும்? தானு கூட சொல்லிட்டாராம், சரி கேட்குறது என்னன்னு கேட்டு பேசி கீசி இது ஒரு க சமரசம் பேரம் பேசி கொடுத்துடலான்ற மாதிரி கூட ஏதோ சொன்னதாக சொல்கிறாங்க. ஆனால் vetrimaran வந்து அதை விரும்பலை. என்னென்னா நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாகவே ஒரு கதை எடுத்துக்கலாம், இது எப்படி இருந்தாலும் சர்ச்சையாகும். இப்போது ஒருத்தர் சொல்லுவாங்க சார் வந்து, சார் பிரம்மாண்டமாக இருக்குது செட்டு, வடசென்னை ஒன்றை விட வடசென்னை ரெண்டு நல்லா போயிடுச்சுன்னா உங்களுடைய இமேஜ் என்ன ஆகும்னு பாருங்கள், உங்கள் இமேஜ் டவுன் ஆகிடும் சார், சிம்பு டாப்பில் போயிடுவாப்புல, ஏற்கனவே உங்களுக்கும் ஆரம்பத்துலேருந்து அவருக்கும் உங்களுக்கு தான் தள்ளுமுள்ளு இருக்குது அப்படின்னு யாராவது ஏற்றி விட்டுருந்தாங்கன்னா அப்போ மனமாற்றம் வரும். அப்போது கேட்கக்கூடிய தொகையை வச்சு தெரிஞ்சுக்கலாம் தமிழ் எப்போவுமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மேக்கிங் காஸ்ட்டே மூணு மாதம் ஷூட்டிங்கை முடிக்கிறாங்க சார். மேக்கிங் காஸ்ட்டே எவ்வளோன்றது அவருக்கு தெரியும், தானுக்கு தான் தெரியும்பா. நீங்கள் இருபது கோடி கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து மனசு வரணும்ல, அது வந்து சரி ஓகே நம்ம எடுக்கிற ஒரு கா பிஸ்னஸில் ஒரு கால்குலேஷன் வேணும்ல. அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு இருபது கோடி கேட்டா அப்போ கேட்க வேண்டிய நோக்கமே நான் நீங்கள் கேட்குற தொகையை வச்சு சொல்லலாம். ஆனால் உங்கள் நோக்கம் என்னென்னா அந்த ப்ராஜெக்ட் நீங்கள் எடுக்கக்கூடாது. அது நீங்கள் ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டு போனீங்கன்னா அவர் வந்து அவங்களுடைய முடிவை அவங்க சொ சொல்ல போகிறாங்க, முழுக்க முழுக்க வேறு கதையை எடுக்க போகிறாங்க. இப்போ அதுதான் நடக்குது. வட வடசென்னை அந்த டூன்றதே இப்போ இல்லை. ராஜன் வகைராவாக இருக்கலாம், ராஜன்ற பேர் காமன் நேம் தான், ராஜன் வகைரான்னு யார் வேணால் சொல்லிக்கலாம். ஸோ அப்போ வந்து கேட்டால் முழுக்க முழுக்க புதிய கதையாக கூட இருக்கலாம்.
ராஜனே வடசென்னை டூ வடசென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான்.
கேரக்டர் தான். அதுலேருந்து சில மெட்டீரியல் இவங்க எடுக்கும்போது அந்த கேரக்டரோட கனெக்ஷன் அதான் சொல்கிறாருல, அதில் இருக்கிற சில ஆப்ஜெக்ட்ஸ் எடுக்கும்போது அது வந்து ஒரு முறையாக நம்ம வந்து அனுமதி வாங்கிக்கலாம்னு. அப்போ அதுக்கான நீங்கள் காஸ்ட்டு கேட்டால் பரவாயில்ல. நீங்கள் படமே எடுக்கக்கூடாதுன்ற அந்த முடிவில் நீங்கள் பணம் கேட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணால் கேட்கலாம், அன்லிமிட்டெட். இது உங்களுக்கு என்ன சொன்னால் எவ்வளோ வேணாலும் நீங்கள் கேட்கலாம், ஐம்பது கோடி கூட கேட்கலாம், நூறு கோடி கூட கேட்கலாம். அப்போது வந்து அவங்க ஸ்டாண்ட் மாறுது. என்னன்னாக்கா இல்லைங்க இவ்வளோ பண்ண முடியாது. இது எல்லாமே புரிதல் தானே. இவங்க நோக்கம் என்னென்னு அவங்களுக்கு தெரியாதா? பச்சை குழந்தைய வந்து vetrimaran உங்களையே உருவாக்கணும் தான், உருவாக்கணும். இங்கே சிக்கலே என்னென்னா உங்கள் திறமையெல்லாம் இருக்கலாம், சரிங்களா? உங்களுக்கெல்லாம் என்னென்னா சில நடிகர்கள் இருக்குது, என்னென்னா திறமை இருக்குது, உழைப்பு இருக்குது, கூடவே உங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இருக்குது. ஆனால் தான் நீங்கள்லாம் இப்படி ஓடிட்டுருக்கீங்க. இந்த தனுஷா இருக்கட்டும் யாருன்னு சொன்ன ரஜினிலேருந்தே நான் சொல்கிறேனே, உழைப்பு திறமை தாண்டி உங்ககிட்டலாம் வந்து அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்குது. அதனால் உங்கள் உங்களுக்கு வந்து இப்போ நான் கேட்குறேன், குபேரா படமே அவுட்டு தான் தமிழில், படம் ஃபெயிலியர் தான், ஃப்ளாப் தான் சொல்கிறான் சார் நூறு கோடின்னு சொல்லிட்டு.
நூறு கோடிங்கிறாங்க.
நீங்கள் படத்தை நீங்கள் தெலுங்கு மற்ற மொழிகளில் போகும்போது உங்களுக்கு தமிழில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் கமர்ஷியலாக கூட நீங்கள் சொல்லிங்க, ஆனால் கருத்தியெல்லாம் அவுட்டு தான். ஏன்னா உங்களோட நிலைப்பாடு அப்படி இருக்குது. நீங்கள் என்ன பேசுகிறீங்க மேடையில் வந்து வந்து செங்கல்ல மட்டும் பேசலை, நான் வந்து நான் பிச்சைக்காரனாக நிற்க வச்சும் போது வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சுது, அது தெரிஞ்சுது, அப்புறம் சுற்றி சுற்றி பணத்தில் தானே நிற்கிறீங்க. நீங்கள் படைப்புக்கு எங்கே மரியாதை கொடுக்குறீங்க? பணத்தில் தான் நிற்கிறீங்க.
ரெண்டாவது யார்கிட்ட பேசுகிறோன்னு ஒன்று இருக்குது. தானுலாம் வந்து அந்த மாதிரி நபர் கிடையாது. அதாவது இந்த பணத்தை வந்து மட்டுமே மையப்படுத்துகிற ஒரு மனுஷன் கிடையாது தானு. வெற்றிமாறனா உங்களுக்கு தெரியும், ஒரு படைப்பாளி. உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகளம் படத்துலேருந்து உங்களை கொண்டு வந்து செதுக்கணும் இல்லையா? நீங்கள் சொல்லலாம், இதை சொன்னாலும் சில நேரத்தில் உங்களுக்கு கோவம் வரும். ஏன்னா நீங்கள் சொல்லலாம், நான் இவனை உருவாக்கினேன் அவனை உருவாக்கினேன்ட்டு இல்லையா சொல்கிறேன். இங்கே வந்து இந்த விஷயம் வந்து தானு அண்டு வந்து vetrimaran ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி கேட்டால் நம்ம புதுவாக புதுசாகவே ஒரு நம்ம வந்து எடுத்துக்கலாம், நம்ம அதோட கனெக்ஷன் உள்ள தேவையில்லை அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. காரணம் கேட்டால் நீங்கள் கேட்ட தொகை ஒரு ஒரு என்ன சொன்னால் ஒரு நார்மலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இயல்பாக வந்து இந்த ப கதைக்கு இவ்வளோ நீங்கள் கொடுத்துருங்கன்னு சொன்னால் முடிஞ்சிச்சு. சிலதெல்லாம் சைலண்ட்டாக ஓடிட்டு இருக்குது காப்பிரைட் விஷயமே. ஏன் இது வெடிக்குதுன்னு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இந்த மேட்ரு நான் பேசின பிறகு அதுக்கப்புறம் வந்து தனுஷோட விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் இருக்கிறானுங்கல்ல, இந்த காசை வாங்கின்னு பேசுகிறானுங்க, அவனுங்கெல்லாம் என்ன பண்ணிட்டானுங்கன்னா வந்து இதுக்கு வேறு விதமாக உருட்டி என்ன செய்யணும்னா அந்த சைடில் ஏதோ வந்து அதான் வெற்றிமாறன் சைட்லேயும் தானு சைட்லேயும் ஏதோ பிரச்சனைன்ற மாதிரி சொன்ன சொன்ன உடனே வெற்றிமாறன் வந்து விளக்கம் கொடுக்குறாரு, என்ன நடந்ததுன்றத அவர் விளக்கம் கொடுக்குறாரு. இதுதான் நடந்தது, எங்களுக்கும் அவருக்கும் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ அவருக்கு இப்போ தனுஷ் தனுஷ் சைடில் என்ன ஆச்சுன்னா, இது இந்த மேட்ரு நான் பேசின மேட்ரு இப்போ ரொம்ப வைரல் ஆகும்போது சில பேர் பூசினா மாதிரி இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் இல்லாமல் அந்த பக்கம் இல்லை, ஏன்னா நெளிகிறானுங்க. எனக்கு வந்து சினிமாவில் நான் இவ்வளோ தூக்கி பிடிக்கணும் அவ்வளோ தூக்கி பிடிக்கணும் இவ்வளோ எனக்கு அது அவசியமே கிடையாது சார். எதுனா தப்பு இதே வெற்றிமாறனா விமர்சனம் பண்ணியிருக்கேன் கடந்த காலத்தில், அதெல்லாம் நான் சரினா சரி தப்புனா தப்பு, உன் பணத்தை நீங்கள் வச்சுங்கடா, ஆனால் இருக்கிற உண்மையை சொல்லணும். இங்கே வந்து இப்போ வந்து என்னன்னாக்கா இது வைரலான உடனே அசிங்கமாகுது, இமேஜ் வந்து டேமேஜ் ஆகுது. என் பாணிலே நான் சொல்கிறேன், இமேஜ் டேமேஜ் ஆகுது யாருக்கு? தனுஷ்க்கு. இப்போ மறுபடியும் வந்து ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, என்னன்னு கேட்டால் இல்லைங்க அப்படிங்க, ஏதோ வந்து அவங்களுக்குள்ளே நடக்குது. எது எப்படி இருந்தாலும் வெற்றிமாறன் போன்ற படைப்பாளிகளை வந்து முடக்க நினைக்கிறது முட்டாள்தனமானது. தனுஷ் மாதிரி இன்னொரு பத்து தனுஷை உருவாக்க முடியும். சிம்பு இந்த இடத்துல என்னன்னு கேட்டால் சிம்பு ஏன் மிரள்றாங்கன்னா, ஒரு பக்கம் வெற்றிமாறனை பார்த்து மிரள்றீங்க, இன்னொரு பக்கம் சிம்புவை பார்த்து மிரள்றீங்க. சிம்பு வெற்றிமாறனுடைய காம்போ வந்து கிளிக் ஆயிடுச்சுன்னா நம்ம ஏற்கனவே ஒரு பிராண்டை உருவாக்கிச்சுன்னா அது அது எதனா இதுவாகிடுமோ, இதனால் இழந்துருமோ, ஸ்பாயில் ஆகிடுமோன்னு சொல்லி பயப்படுறீங்க. உங்களுடைய பயத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஆட முடியாது சார். நீங்கள் போடுற டியூனுக்கெல்லாம் வந்து வெற்றிமாறன் டான்ஸ் ஆட முடியாது. எடுத்து கரெக்டாக இருக்கணும்ல. யாராக தான் சொல்கிறேன், தானும் கூட சொல்கிறேன், நீங்கள் நினச்ச போதெல்லாம் ஒரு டியூன் போடுவீங்க, அதுக்கெல்லாம் வந்து டான்ஸ் ஆட முடியாது. கரெக்டான அவங்க வந்து தீர்க்கமாக ஒரு முடிவு எடுத்து மூணு மாதத்துக்குள்ளே படத்தை முடிக்கிறாங்க. ஸோ இதனால் நீங்கள் வெற்றிமாறனை இழந்தீங்கன்னா வாடி வாசல் இழப்பார் யார்? தனுஷ். இப்போ தனுஷுக்கு தான் குழப்பாங்க. முதல்ல நீங்கள் மேடையில் இப்போ நயன்தாரா தவிர்க்க முடியாமல் சொல்கிறேன் நான், கடைசியாக முடிக்கும் போது நயன்தாரா சொல்கிறது தான் இப்போ எனக்கு ஞாபகம் வருது. மேடையில் ஒரு பேச்சு, கீழே வந்தால் ஒரு பேச்சு இருக்கக்கூடாது. பிச்சைக்காரனா என்னை நிற்க வைக்கும் போது நான் உலகம்னா எனக்கு என்னென்னு அப்போ தான் தெரிஞ்சுது அப்படின்லாம் சொன்னீங்க. அப்போனா என்ன அர்த்தம்? படம் வந்து கதையாக தான் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன், சரிங்களா? இப்போ நீங்கள் நடந்துக்கிற விதம் எப்படி இருக்குது? நிஜத்தில் எப்படி நடந்துக்கிறீங்க? மேடையில் ஒரு பேச்சு, நிஜத்தில் எப்படி இருக்குது? ஸோ அதனால் முதல்ல சினிமா கொஞ்சம் வாழ வைங்க. வாழ வச்ச பிறகு தான் நீங்கள் வாழ முடியும். முதல்ல அது தெரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டை போட்டீங்க, எல்லாத்துக்கும் ரைஸ். இப்போ அவர் சொல்ல வெற்றிமாறன் ஒரு வார்த்தை சொன்னார், கவனிச்சிக்கலாம் நீங்கள் ஒரு வார்த்தை உண்மை. அதாவது காப்பிரைட் கேட்கறது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் கிடையாது, ரைட்.
அது வந்து ஒரு முறையானது, சரியானது தான் ரைட்டு. அதுக்கு கூட ஒரு முறை இருக்குல்ல, எதுக்கு இவ்வளோ கேட்கணும்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. இப்போ இளையராஜா கூட காப்பிரைட் ஏதோ ஒரு படத்தை வந்து கமல் கிட்ட வந்து ஏதோ கேட்டு வாங்கினாரு சொல்கிறாங்க. அது ஒரு பாடலுக்கு எழுபது எழுபதாயிரமோ இன்னும் கேட்டு ஏதோ வாங்கினாரோ சொன்னாங்க. எழுபதாயிரமோ, ஆமாம் எழுபதாயிரம் தான் கேட்டு வாங்கினாரு சொல்ல சொன்னாங்க. ஸோ ஒரு லிமிட் இருக்குல்ல, ஒரு பாடல் ஒரு சிறிய காட்சி அதை எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த விக்ரம்னு ஒரு ப இது எடுத்தாங்க இல்லையா, விக்ரம் டூல, அதுக்கு ஏதோ எழுபதாயிரம் கேட்டு ஏதோ வாங்கினாங்க. ஒரு காப்பிரைட் கேட்குறது நெகட்டிவ் கிடையாது சார், அது vetrimaran சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். ஆனால் எவ்வளோ எதுக்கு எவ்வளோ கேட்குறதுன்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. ப்ராஜெக்டை இங்கே எவ்வளோன்னு முதல்ல பார்க்கணும்ல. முதல்ல மூணு மாதத்துக்குள்ள படத்தை முடிக்கிறாங்க சார், எண்பது லட்ச ரூபாய்க்கு செட்டு போட்டிருக்கிறாங்க. எவ்வளோ ப்ராஜெக்ட்னு பார்க்கணும் இல்லையா? அதை விட்டு நீங்கள் அந்த ப்ராஜெக்டை பாதியை கொடுன்னு கேட்டால் எப்படி இருக்கும்? அது தப்பான விஷயம். கேட்குறது தப்பு கிடையாது, காப்பிரைட் கேட்கலாம். இப்போ தனுஷ் இதனால் ரொம்ப டேமேஜாக இருக்குது. பரவ கோலிவுட் வட்டாரத்தில் மட்டுமே கிடையாது, எல்லா வட்டாரத்துலேயும் வந்து இது பரவலாக பேசப்படுது. இதை அவாய்ட் பண்ணியிருக்கலாம். நார்மலாக இயல்பாக நல்ல மனிதர்கள் எல்லாருமே எதிர்த்தரப்பில் இருக்க மூன்று பேருமே நான் சொல்லுவேன். அது சிம்பு கிட்டே இதில் ஒரு சிம்புக்கு இதில் ஒரு ரோல் கிடையாது. பட்டு இங்கே வந்து தானு அண்ட் vetrimaran ரெண்டு பேருமே வந்து நல்ல மனிதர்கள். இயல்பாக பேசியே அதை வந்து சரி பண்ணிக்கலாம்.
ஓகே, பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.